கழுத்துல தலையில வெட்டுப்பட்டிருக்கான், சேஃபா இருக்கான். நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்ல, அவர் பேசும்போது உள்ள வீடியோ பார்க்கும்போது ஏன்னா அவர் பேசின வீடியோ வந்ததுனால.
உங்களுக்கு நியூஸ் வந்திருக்கு. எல்லாருமே இங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்லா வந்து நியூஸ் கொடுக்குறாங்க. ஒரு டாக்டரு இத்தனை பேரை பார்த்த ஒரு சீனியர் டாக்டர், அவரை வந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டி இருக்கிறாங்க. ஒரு ரவுடியை வெட்டிட்டு சொல்றான், கரெக்டா ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னா நீ டாக்டரா அவர் டாக்டரா? அப்போ அவ்வளோ பெரிய சீனியர் டாக்டர் கரெக்டா பண்ணல. ரேடியோ அவங்களுக்கு வந்து கீமோதெரப்பி ஜாஸ்தியா பண்ணிட்டாங்க. நீ டாக்டரா அவன் டாக்டரா? எத்தனை கீமோ பண்ணணும் உனக்கு ஒரு ரவுடி உனக்கு தெரியுமா அவங்களுக்கு தெரியுமா? இத்தனையும் பண்ணிட்டு அந்த டாக்டரை பத்தி 4 பேர் நின்றுட்டு அவர் கையில ஜூஸ் குடிக்கிற மாதிரி கொடுத்து நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி மிரட்டினா அப்புறம் நான் சொல்லித்தானே ஆகணும். நீங்க பாதிக்கப்பட்ட நபர் உங்களை வந்து இப்போ இந்த ஆட்சியில டே இல்லைன்னா தொலைச்சு கட்டிடும், ஒழுக்கமா வந்து நான் நல்லா இருக்கேன் பேட்டி கொடுன்னா கொடுத்தாகணும். இப்படி 20 வெட்டு வெட்டின வந்து எப்படி நல்லா இருக்க முடியும்? உயிரோட இருக்கான். ஆனா இனி லைஃப்ல அவன் பேச முடியுமா?
உயிரோட இருக்கா?
அவன் சித்தம் கலங்கின நிலைமையில் இருக்கானா? அவனுடைய பார்வை நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கா? அவன் நார்மலா திங்க் பண்ண முடியுமா? வேலை செய்ய முடியுமா? அவன் உள்ள போற ஒவ்வொரு நரம்பு எத்தனை நரம்பு வெட்டப்பட்டிருக்குது? ஏங்க அவன் சூசைட் பண்ணுமான்னா கழுத்து கையில 4 போட்டா செத்து போயிடுறான். இத்தனை வெட்டு வெட்டிட்டு அவன் நார்மலா இருக்கான்னு எப்படி சொல்ல முடியும்?
புரியுது மேம்.
இது எப்படி அதாவது அந்த வெட்டுப்பட்ட நம்மளுடைய சகோதரனுக்கு ஒரு நியாயம் வேணும் இல்லையா? அவன் நல்லா இருக்காங்கிறது நம்மளை காம் டவுன் பண்ண பாக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றாகல, 20 வெட்டு வெட்டினா நாங்க நல்லா இருப்போம், நல்லா தான் இருக்கான்.
ஒரு கண் துடைப்பு அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துக்கிறேன்.
கண் துடிப்பு கரெக்டான வார்த்தை.